السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு குடும்ப தலைவரின் கடமை என்னென்ன, எப்படியெல்லாம் அந்த குடும்பத்தை நிர்வகிக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வஅலல் மௌலூதி லஹு ரிஸ்குஹுன்ன வ கிஸ்வத்துஹுன்ன பில் மஅரூஃப். ஷரியத்தின் முறைப்படி அவர்களுக்கு உணவும் உடையும் கொடுத்து வருவது குழந்தையினுடைய தகப்பன் மீது கடமையாகும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலம் ஒரு குடும்ப தலைவர் எவ்வாறு தம் குடும்பத்தை வழிநடத்த வேண்டும் என்பதை அழகான முறையில் உபதேசிக்கின்றது. அது மட்டுமல்லாது அவர்களுக்கு எவ்வாறெல்லாம் செலவிட வேண்டும் என்பதையும் தெளிவாகவே உபதேசிக்கின்றது. குடும்ப செலவினங்கள் குடும்ப தலைவரின் பொறுப்பாகும் என்பதை அல் குர்ஆன் அழகான முறையில் உபதேசிக்கின்றது. ஆனால் இன்று சிலருடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, மனைவி மக்களை கவனிக்காமல் உதாரித்தனமாக மனம் போன போக்கில் வாழ்பவர்களுக்கு பின்வரக்கூடிய ஒரு நபிமொழி ஒரு சிறந்ததோர் பாடத்தை தரக்கூடியதாக அமையப்பட்டிருக்கின்றது. ஏன்னா ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, இப்படி பல விதத்தில் இருக்கின்ற வேளையில் உதாரித்தனமாக இருப்பவனுடைய நிலைகளை பற்றியும், அதே போன்று அவர்கள் எவ்வாறு தன்னுடைய குடும்பத்துக்கு செலவினம் செய்தால் அதனுடைய நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கிறாங்க இவ்வாறு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர் அவருடைய குடும்பத்திற்கு சிறந்தவராவார். வான ஹைருக்கும் லிஅஹ்லி, நான் என் குடும்பத்திற்கு சிறந்தவராக இருக்கின்றேன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கிறாங்க. திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இந்த ஹதீஸை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பிறரிடம் நற்பெயரை பெறுவது போல, ஏன்னா வெளியில நம்ம இவர் நல்லவர், ஒரு நல்ல ஒரு சிறந்த மனிதர் அப்படிங்கிற பேரை பெறுவது போல தம் குடும்பத்தாரிடம் நற்பேற்றை பெற வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்தி காட்டக்கூடியதாக இந்த ஹதீஸ் அமையப்பட்டிருக்கின்றது. அதற்கு அவர்களுக்கான செலவினங்களை சரியான முறையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸ் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அது மட்டுமல்லாது மற்றொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. அபு தாவூத் என்ற நூலிலும் அஹமது என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். கஃபா பில் மர்இ இஸ்மன் ஐயுலைய்ய மை யகூத்து, தான் உணவளிக்க வேண்டியவருக்கு உணவளிக்காமல் இருப்பது ஒன்றே மனிதனுக்கு பாவம் செய்தவன் என்பதற்கு போதுமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. தான் உணவளிக்க வேண்டியவங்க யார் யாரு, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு உணவளிக்காம அந்த மனிதர் திரிந்து கொண்டிருப்பாரேயானால் அந்த மனிதன் பாவம் செய்தவன் என்பதற்கு அதுவே போதுமானதாகும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடுறாங்க. ஆக குடும்ப தலைவனின் பொருளாதாரத்தில் முழு உரிமை பெற்றவர்கள் மனைவி, மக்கள், பெற்றோர்களாவார்கள் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாகவும், இவர்களின் செலவினங்கள் மற்றும் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வது குடும்ப தலைவரின் மீது கடமையாகும் அப்படிங்கிறத நமக்கு மேற்கூறப்பட்ட ஹதீஸ் உணர்த்தக்கூடியதாகவும், வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஒருமுறை ஹிந்து பின்தி உத்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து இவ்வாறு கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என் கணவர் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகவும் கருமையான மனிதராக இருக்கின்றார், ரொம்ப கஞ்சத்தனம் பிடிச்சவராக இருக்கிறாரு. எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் போதுமான பணத்தை அவர் தருவதில்லை. எந்த நிலையிலும் எங்களுக்கு என்ன செய்யறதில்லை, செலவினங்கள் தருவதே கிடையாது, காசு பணம் எதுவுமே தர்றது கிடையாது. நான் அவரிடமிருந்து அவருக்கு தெரியாமல் எடுத்துக்கொண்டதை தவிர போதுமான தொகையை அவராக எங்களுக்கு தரமாட்டார் என்று அந்த பெண்மணி சொன்னாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, உனக்கும் உன் குழந்தைக்கும் போதுமானதை நியாயமான அளவுக்கு நீ எடுத்துக்கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள் என்கின்ற இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். இந்த ஹதீஸை அன்னை ஆயிஷா அம்மையார் அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? ஒரு குடும்ப தலைவர் தம் குடும்பத்தாருக்கு செலவினம் கொடுக்கவில்லை என்றால் அந்த குடும்பத்தினர், அந்த மனைவி கணவனுடைய தொகையிலிருந்து எடுத்துக்கொள்வதை மார்க்கம் அனுமதிக்கின்றது என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம விளங்குறோம். அது மட்டுமல்லாது ஒரு குடும்ப தலைவர் எவ்வாறு பொறுப்பாக தமது குடும்பத்தாருக்கு செலவு செய்ய வேண்டும் என இஸ்லாம் அழகிய முறையில் என்ன செய்கின்றது, வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மனிதர் தன் குடும்பத்தாருக்கு செலவு செய்வதும் தர்மமாகும், நன்மையாகும், அறமாகும் என்பதையும் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அது சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை நாம பார்ப்போம். இல்லாமல் அல்லாஹ் ஒரு குடும்ப தலைவராக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு சிறந்த நற்பண்புகளையும் சிறந்த நல்ல தன்மைகளையும் கொடுத்து அதன் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய சிறந்த மனிதர்களாக விளங்குவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.